முஸ்லிம் வாலாலி வசாபி அஜ்மஈன் அல்-ஆகிபத்துல் முத்தகீன். அம்மா பாத், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வதஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உத்வான். ஸதக்கல்லாஹுல் அலியுல் அலீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் அனைத்து புகழும் நம் அனைவர்களையும் மாபெரும் இந்த மாநாட்டின் அரங்கத்திலே ஒருங்கிணைத்த அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தாலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமா. அல்லாஹுவின் அன்பும் அருளும் அகிலத்திற்கெல்லாம் அவனால் வழிகாட்டிகளாக அனுப்பி வைக்கப்பட்ட அனைத்து இறை தூதர்களின் மீதும், அவர்களில் இறுதியாக வந்துதித்த எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தினர், தோழர், தொடர்ந்தோர் அனைவரின் மீதும், குறிப்பாக மாபெரும் இந்த அரங்கிலே ஒருங்கிணைந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் என்னென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய Jamaat-e-Islami-Hind தமிழ் மாநில கிளையின் தலைவர் மௌலவி ஹனீஃபா மன்பேஹி ஹஸ்ரத் அவர்களே, மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்தின் மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், மாநகர பொறுப்பாளர்களே, எனக்கு முன்னால் சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய சங்கை மிகு கண்ணியமிகு ஆலிம் பெருமக்களே, இனியும் உரை நிகழ்த்த இருக்கக்கூடிய சங்கை மிகு ஆலிம்களே, திரளாக குழுமி இருக்கக்கூடிய சமுதாயத்தின் விடிவெள்ளிகளான சமுதாயத்தின் முதுகெலும்புகளாக திகழ்கின்ற அறிஞர் பெருமக்களே, ஆலிம்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தாலா வபரகாத்துஹு. இந்திய அரசியல் அமைப்பு சட்டமும் மதீனா சாசனமும் இன்றைக்கு இந்த தலைப்பிலே நாம் ஏன் பேச வேண்டியிருக்கிறது? அதுவும் குறிப்பாக ஆலிம்களுடைய மாநாட்டிலே முக்கியமான கேள்விகள் இவை. உரையின் தொடரிலே தெளிவாக நாம் அதனை தெரிந்து கொள்ளலாம். தற்பொழுது இந்திய முஸ்லிம்கள் ஒரு எதிர்பாராத சிக்கலிலே, சூழலிலே சிக்கியிருக்கின்றார்கள் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். கடுமையான விமர்சனங்கள், விஷமத்தனமான பிரச்சாரங்களால் முஸ்லிம்கள் சமுதாயத்திற்கு உள்ளும் புறமுமாக கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். பொருளாதார உயிர் சேதங்களை பற்றி சொல்ல வேண்டியதே இல்லை. இது போதாதென்று எழுதப்படாத சட்டங்கள், அறிவிக்கப்படாத போலீஸ் நடவடிக்கைகள் என்று இன்னொரு புறம் முஸ்லிம்கள் மிகப்பெரிய அளவுக்கு சமூக எதிரிகளாக சித்தரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
வரலாற்றிலே மிகப்பெரிய அழுத்தங்களையும் தாக்கங்களையும் ஏற்படுத்தி அகில உலக மனித சமுதாயத்திற்கே வழிகாட்டிய ஒரு சமுதாயம், சீரும் சிறப்புமாக வாழ்ந்த ஒரு சமுதாயம் இன்றைக்கு தன்னுடைய வாழ்வுரிமைக்காக, அரசியல் உரிமைகளுக்காக, கல்வி, பொருளாதார, சமூக நீதிக்காக ஏங்கிக் கொண்டும் ஆட்சியாளர்களிடத்திலே கெஞ்சிக் கொண்டும் இருக்கக்கூடிய, போராடி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே நாம் வாழ்ந்து வருகிறோம். இப்படியாக இன்றைய காலகட்டத்திலே முன் எப்போதையும் விட இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தல்கள் ஏற்பட்டிருப்பதை நாம் அறிவோம். இந்த அச்சுறுத்தல்கள் ரெண்டு வகையானவை. ஒன்று, முஸ்லிம்களினுடைய வாழ்வுரிமை சம்பந்தப்பட்டவை. உதாரணமாக அரசு பதவிகள், வேலை வாய்ப்புகளிலே உரிய பிரதிநிதித்துவம் தரப்படாமல் இன்றும் மறுக்கப்பட்டு வருகிற சூழ்நிலையிலிருந்து தொடங்கி CAA, NRC போன்ற குடியுரிமை மறுப்பு சட்டங்கள் என வளர்ந்து JCB மூலமாக முஸ்லிம்களுடைய குடியிருப்புகளை இடித்து தள்ளி தரைமட்டமாக்குகின்ற வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு வகையான அச்சுறுத்தல். இந்த மாதிரியான உயிர் உடைமை இழப்புகள் எல்லாவற்றையும் எதிர்த்து நாம் போராடி கொண்டிருக்கிறோம். சுருக்கமாக சொன்னால், இழந்த உரிமைகளை மீட்பதற்கும் இருக்கின்ற உரிமைகளை காப்பதற்கும் போராடி கொண்டே இருக்கிறோம். இது ஒரு வகையான அச்சுறுத்தல். இந்த அச்சுறுத்தலுக்கு எதிரான போராட்டங்களை முன்னெடுக்கிறோம். இரண்டாவது வகையான அச்சுறுத்தல் நம்முடைய உயிரினும் மேலான ஷரியத்திற்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அச்சுறுத்தல்கள். உதாரணமாக முஸ்லிம் பர்சனல் லா என்கிற முஸ்லிம்களுக்கான தனியார் குடும்பவியல் சட்டத்தை நீக்கிவிட்டு காமன் சிவில் கோடு என்று சொல்லப்படுகிற அனைவருக்குமான பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவதற்கான முயற்சிகள், தலாக் ஹுலா மாதிரியான பிரச்சனைகளை மூக்கை நுழைத்தல், வக்ஃப் திருத்த சட்டங்கள் போன்றவையை சொல்லலாம். இந்த மாதிரியான அச்சுறுத்தலுக்கு எதிராகவும் நாம் போராடி கொண்டு வருகிறோம். பல்வேறு பல்வேறு வகையான போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறோம். இந்த இரண்டு வகையான அச்சுறுத்தல்களையும் நாம் எதிர்த்துத்தான் வேண்டும். ஆனாலும் இந்த இரண்டு வகையான அச்சுறுத்தல்களிலே, இந்த இரண்டாவது வகையான அச்சுறுத்தல்களிலே ஷரியத்தின் மீதான தாக்குதல்களை பொறுத்தவரை இந்திய தமிழக முஸ்லிம்களுடைய நிலைப்பாடு மிக மிக தீர்க்கமானதாக இருக்கிறது. அப்படி தீர்க்கமானதாகத்தான் இருக்க வேண்டும்.
அதாவது ரெண்டு வகையான அச்சுறுத்தல்களிலே முதல் வகையான அச்சுறுத்தல்களை கூட முஸ்லிம்கள் சகித்துக் கொள்வார்கள். இரண்டாவது வகையான அச்சுறுத்தல்களை ஒருபோதும் அவர்கள் சகித்துக் கொள்ள மாட்டார்கள். உலகத்தினுடைய எந்த மூலையிலும் எந்த காலகட்டத்திலும் முஸ்லிம்கள் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள், உயிர் உடைமைகளுக்கு சேதம் ஏற்படுத்தப்பட்டார்கள் என்பதற்காக எந்த காலத்திலும் முஸ்லிம்கள் தங்களுடைய உயிரிலும் மேலான ஷரியத்தை விட்டு கொடுத்ததாக வரலாறு இல்லை. இந்த விஷயத்தில் முஸ்லிம்களுடைய நிலைப்பாடு என்பது தெளிவானது, தீர்க்கமானது என்று சொன்னேன். மௌத்துன் ஃபீ தாஅத்தில்லாஹி ஹைரும் மினல் ஹயாத்தி ஃபீ மஅசியத்தில்லாஹ். அல்லாஹ்வுக்கு மாறு செய்து கொண்டு உயிர் வாழ்வதை விட அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்தவாறு மௌத்தா போவது மிகச் சிறந்தது. தான் முஸ்லிம்களுடைய நிலைப்பாடு என்பது நமக்கு தெரியும். அப்ப முஸ்லிம்களுக்கும் இஸ்லாத்துக்கும் எதிரான இந்த அச்சுறுத்தல்களுக்கு எதிரான நம்முடைய போராட்டங்களை இந்திய அரசியல் சாசனம் என்கிற அல்லது இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை முன்வைத்துத்தான் நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் நம்முடைய போராட்டங்களை. அந்த போராட்டங்களை நடத்துவதிலே நம்முடைய அரசியல் அமைப்புகள், மார்க்க அமைப்புகள், மக்கள் சேவை அமைப்புகள், மக்கள் உரிமை மீட்பு அமைப்புகள் மட்டுமல்லாது சமுதாயத்தின் காவலர்களாக அன்றும் இன்றும் திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய, என்றும் திகழவிருக்கக்கூடிய ஜமாத்துல் உலமா, ஜமாத்தே இஸ்லாமியினுடைய உலமா பிரிவான ராபித்தத்துல் உலமா மற்றும் சமுதாயத்தினுடைய எல்லா வகையான அமைப்புகளும் அடக்கம். இதிலே எந்த வகையான இயக்க பாகுபாடும் காட்டப்படுவதில்லை, அமைப்பு வேறுபாடுகள் பார்க்கப்படுவதில்லை. எல்லோரும் இதிலே ஒற்றுமையாக இருந்து அமைப்பு நிர்ணய சட்டம், இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு அந்த சட்டத்தின் பின்னணியிலே, இன்னும் சொல்ல போனால் அந்த சட்டத்தை மேற்கோள் காட்டி இந்திய அரசியல் சாசனம் இந்திய முஸ்லிம்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகள், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் என்று சொல்லக்கூடிய உரிமைகளை முன்வைத்துக் கொண்டுதான் நம்முடைய போராட்டங்களை நாம் நடத்தி கொண்டு வருகிறோம். இந்த நிலையிலே இந்திய அரசியல் சாசனத்தை நம்முடைய போராட்டம் அதே மாதிரியான வேறு வகையான எல்லா நடைமுறைகளுக்கும் நாம் ஒரு மேற்கோளாக, ரெஃபரன்ஸாக ஏற்றுக்கொள்ள வேண்டுமா வேண்டாமா? இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொள்ள முடியுமா முடியாதா என்கிற கேள்விகள் நீண்ட நாட்களாக இருந்து வருகின்றன. தற்பொழுது இயல்பாகவே இந்த கேள்விகள் மார்க்க ஞானமும் அறிவும் முஸ்லிம் சமுதாயத்திற்கு மத்தியிலே அதிகமாகி கொண்டு வருகிற இந்த காலகட்டத்திலே இந்த கேள்விகள் அழுத்தம் பெறுகின்றன. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த சந்தேகங்களுக்கு பின்னால் மூன்று அடிப்படையான கேள்விகள் இருக்கின்றன. முதலாவதாக, அல் குர்ஆனு தஸ்தூருனா, குர்ஆன் தான் நம்முடைய அமைப்பு சட்டம், அதுதான் நம்முடைய கொள்கை முழக்கமாக இருக்கிறது. எனவே குர்ஆன் நமக்கு அரசியல் அமைப்பு சட்டமாக இருக்கிற பொழுது வேறு ஒன்றை நாம் ஏன் நம்முடைய விஷயங்களுக்காக ஒரு மேற்கோளாக வைத்துக் கொள்ள வேண்டும், அவற்றை ஏன் பின்பற்ற வேண்டும்? குர்ஆன் இருக்கிற பொழுது மதச்சார்பற்ற ஒரு அமைப்பு சட்டத்தை, செக்யூலர் கான்ஸ்டிடியூஷனை நாம் பின்பற்றுவது கூடுமா? முக்கியமான விஷயம். அதுவும் ஆலிம்களுக்கு மத்தியில் பேசப்படுவதற்கான அடிப்படை காரணம் இருக்கிறது. நமக்கெல்லாம் நன்றாக தெரியும், அரபிக் கல்லூரிகளிலே நாம் கல்விகளை கற்கிற சமயத்திலே ஃபிக்ஹினுடைய பாடத்திலே கூடுதலாக படிக்கிற பொழுது பாடத்திட்டத்திற்கு அப்பாற்பட்டு விருப்ப பாடமாக பல ஃபிக்ஹ் துறைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை படிக்கிற பொழுது ஒரு விஷயத்தை நாம் கற்றிருக்கிறோம். நினைவுபடுத்துகிறேன், தாருல் குஃப்ரில் முஸ்லிம்கள் வாழ்வது ஹராம், பழைய ஃபத்வா. தாருல் குஃப்ரில் முஸ்லிம்கள் வாழ்வது ஹராம், ஒரு ஃபத்வா இருந்திருக்கிறது. முஸ்லிம்கள் முஸ்லிம் நாட்டில் தான் வாழ வேண்டும், இஸ்லாமிய சட்டத்திற்கு கீழ் தான் இருக்க வேண்டும் என்று அன்றைக்கு ஃபத்வா கொடுத்திருந்தார்கள். அதற்கான நியாயமான காரணமும் அன்றைக்கு இருந்தது. இன்றைக்கு அந்த ஃபத்வா எவ்வளவு தூரம் வலிமை பெறுகிறது, சக்தி பெறுகிறது, அதனை உங்களுடைய கருத்துக்கு விட்டுவிடலாம். அப்ப அந்த மாதிரியான ஒரு ஃபிக்ஹ் பின்னணியிலே நாம் கற்றுக்கொண்டு வருகிற பொழுது இன்றைக்கும் சமுதாயத்திற்கு தலையாய வழிகாட்டுதல்களை மார்க்க பின்னணியிலே வழங்கக்கூடிய தார்மீக கடமை கொண்டிருக்கக்கூடிய நாம் அடிப்படையான இந்த கேள்விகளுக்கான விடையை முஸ்லிம்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. இரண்டாவதாக, நம்முடைய அரசியல் அமைப்பு சட்டம் அப்படிங்கிறது செக்யூலரிசம் என்று சொல்லக்கூடிய மதச்சார்பின்மை, நேஷனலிசம் என்று சொல்லக்கூடிய தேசியவாதம், இந்த ரெண்டையும் அடிப்படையாக கொண்டுதான் நம்முடைய கான்ஸ்டிடியூஷன் அரசியல் அமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அடிப்படையில் நுணுகி குரானையும் ஹதீஸையும் ஆய்வு செய்கிற பொழுது இந்த செக்யூலரிசம் என்பதும் நேஷனலிசம் என்பதும் திருக்குரான் எச்சரிக்கையாக தவிர்த்து விட வேண்டும் என்று செய்கிற தாகூத்து குஃப்ரு, இந்த ரெண்டினுடைய சிந்தனையும் கருத்தோட்டமும் நேஷனலிசத்திலும் இருக்கிறது, அதே மாதிரி செக்யூலரிசத்திலும் இருக்கிறது. ஆனால் தாகூத்தினுடைய அம்சங்கள், குஃப்ருனுடைய அம்சங்கள் இதுக்குள்ள இருக்கும் பொழுது தாகூத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று நாம் கட்டளையிடப்பட்டிருக்கிற பொழுது குஃப்ரை விட்டு முற்றிலுமாக விலகி இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்வினால் அறுதியும் இறுதியுமாக நாம் கட்டளையிடப்பட்டிருக்கிற பொழுது இந்த இரண்டின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை நாம் எப்படி ஏற்பது? மூன்றாவதாக, ஆட்சி அதிகாரம், ஹாக்கிமியத் என்பது அல்லாஹுக்கு மட்டுமே உரியது. அல்லாஹுதான் இந்த உலகத்தினுடைய ஆட்சியாளன். நாம் நிறைய வசனங்கள் லஹுல் ஹுக்கும், அவனுக்குத்தான் சட்டம் இயற்றும் அதிகாரம் இருக்கிறது என்று குர்ஆனிலே படிக்கிறோம். ஏகப்பட்ட வசனங்களை நாம் பார்க்கிறோம்.
பலில் அம்ரு ஜமீஆ, எதுவாக இருந்தாலும் சரி, கட்டளை பிறப்பிக்கும் அதிகாரம், சட்டம் இயற்றும் அதிகாரம் அல்லாஹுக்கு மட்டுமே உரியது. இப்படி இருக்கிற பொழுது மனிதர்களுடைய ஆட்சியை, மனித சட்டங்களை கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியை எப்படி பின்பற்ற முடியும்? அடிப்படையான கேள்வி. இங்கேதான் இந்த தலைப்பு முக்கியத்துவம் பெறுகிறது. இந்த கேள்விகளுக்கான விளக்கத்தையும் பதில்களையும் ஆலிம்களை தவிர வேறு யார் இந்த சமுதாயத்திற்கு எடுத்துச் சொல்ல முடியும் என்று நினைக்கிறீர்கள்? ஆலிம்கள் தான் சொல்லியாக வேண்டும். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் காவலர்களாக, சமுதாயத்தினுடைய வழிகாட்டிகளாக இருக்கக்கூடிய ஆலிம்கள் இந்த மிகப்பெரிய விஷயத்தில் சமுதாயத்திற்கு வழிகாட்டாமல் அப்படியே விட்டுவிட முடியுமா? எனவே கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அறிஞர் பெருமக்களே, நமக்கும் நம்முடைய நாட்டினுடைய அரசியல் அமைப்பு சட்டத்துக்கும் இடையிலே இருக்கக்கூடிய ஏதேனும் பொருந்தி போகிற அம்சம், இணக்கமான அம்சம் இருக்கிறதா? ஏதேனும் தொடர்பு இருக்கிறதா? அப்படி இருந்தால் அது எப்படிப்பட்ட தொடர்பு என்பதை நாம் கொஞ்சம் விரிவாக புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். உண்மையிலே யதார்த்தமாக பார்க்கிற பொழுது இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இனம், குலம், கோத்திரம், மொழி இந்த அடிப்படையிலே இந்த மாதிரியான வேறுபாடுகளை அங்கீகரிக்கிறது. அப்படி அங்கீகரிப்பது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. சூரத்துல் ஹுஜராத்தில் 49 13வது வசனத்தில் நாம் பார்க்கிறோம். இந்த வேறுபாடுகள் ஒதுக்கப்படுவதல்ல, அது அல்லாஹ்வுடைய அத்தாட்சி தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. லிதஆரஃபு, இந்த குலங்களும் கோத்திரங்களும் உங்களை ஒருவர் பரஸ்பரம் அறிந்து கொள்வதற்கும் புரிந்து கொள்வதற்குமான வேறுபாடுகள் தானே தவிர ஏற்றத்தாழ்வு கற்பிப்பதற்கு அல்ல என்பது திருக்குரான். அப்ப இந்த மாதிரியான இனம், குலம், கோத்திரத்தை பொதுவாக அங்கீகரித்தாலும் இந்த இனத்தின் அடிப்படையில், குலத்தின் அடிப்படையில், கோத்திரத்தின் அடிப்படையிலே ஒரு அரசாங்கம் அமைவது, ஒரு தேசம் அமைவது என்பது இஸ்லாத்தை பொறுத்தவரைக்கும் ஏற்புடைய விஷயம் அல்ல. islam அதனை ஏற்றுக்கொள்வது இல்லை. அப்படியானால் நாம் இந்த விஷயத்தில் எவ்வளவு தூரம் கவனம் எடுக்க வேண்டி இருக்கிறது என்பதை பாருங்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் முக்கியமான இடத்திற்கு வரலாம். நம்முடைய அரசியல் அமைப்பு சட்டத்தை குறித்து நிறைய விஷயங்களை நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். அதுல முக்கியமான விஷயம் அதனுடைய மூன்றாவது பகுதி. அரசியல் அமைப்பு சட்டத்தினுடைய மூன்றாவது பகுதி அடிப்படை உரிமைகளை பற்றியது. நான் முதல்ல சொன்ன மாதிரி ஃபண்டமெண்டல் ரைட்ஸை பற்றுகிறது. அந்த உரிமைகள் மறுக்கப்படுகிற பொழுது அதற்கான தீர்வுகள் என்ன என்பதை குறித்தும் பேசுகிற ஒரு பகுதி அமைப்பு நிர்ணய சட்டத்தினுடைய மூன்றாவது பகுதி. நான் கடந்து செல்லுகிறேன். இந்த மூன்றாவது பகுதியில என்னமெல்லாம் இடம்பெற்றிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்வோம். முதலாவதாக, இந்திய ஒன்றியத்திற்குள் வாழுகிற எந்த மனிதனாக இருந்தாலும் சரி, அவன் எந்த மதத்தையும் பின்பற்றுவதற்கும் மட்டுமல்ல, அதை பிரச்சாரம் செய்வதற்கும் உரிமை பெற்றிருக்கிறான். உண்டா இல்லையா? எந்த மதத்தையும் பின்பற்றுவதற்கும் உரிமை இருக்கிறது, அதை மற்றவர்களிடத்திலே தப்லீக் செய்வதற்கும் எடுத்து வைப்பதற்கும் உரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறான். சமத்துவ உரிமை இருக்கிறது, சுதந்திர உரிமை இருக்கிறது, பேச்சு சுதந்திரம், கருத்துக்களை வெளியிடுகிற சுதந்திரம், அமைதியாக ஆயுதங்கள் இல்லாமல் கூடுகிற உரிமை, சங்கங்கள் அமைத்து கூட்டமைப்புகளை ஏற்படுத்தி செயல்படுகிற உரிமை, இந்திய ஆட்சிக்கு உட்பட்டிருக்கக்கூடிய நிலப்பகுதியிலே எந்த இடத்திலும் தங்கு தடையில்லாமல் போயிட்டு வரக்கூடிய உரிமை, இந்திய ஆட்சிக்கு உட்பட்ட நிலவரையினுடைய எல்லா இடத்திலும் குடியிருப்பதற்கான உரிமை, எந்த தொழிலையும் விருப்பப்பட்டு தேர்வு செய்து பொருளாதாரத்தை ஈட்டிக் கொள்வதற்கான உரிமை என்று தனி மனித உரிமைகள் அடிப்படை உரிமைகளாக ஃபண்டமெண்டல் ரைட்ஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய விஷயம். இன்னும் கடந்து போனால் அதிமுக்கியத்துவம் வாய்ந்த அரசியல் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தினுடைய ஒரு பகுதி, அதனுடைய பிரிஃபேஸ் என்று சொல்லக்கூடிய முன்னுரை அல்லது முகப்புரை. அந்த இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தினுடைய முகப்புரையில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது நான் கடந்து கொண்டு சுருக்கமாக சொல்லுகிறேன் பாருங்கள். இந்த வாசகம் எப்படி அமைக்கப்பட்டிருக்கு பாருங்க. அந்த வாசகத்திலிருந்தே அதனுடைய முக்கியத்துவம் மட்டுமல்ல, அந்த இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திலே நமக்கு இருக்கக்கூடிய பங்கையும், ஏன் பங்கு என்பதை விட உரிமையையும் தெளிவாக எடுத்து சொல்லக்கூடிய வாசக அமைப்புகள். இந்திய மக்களாகிய நாங்கள் இந்தியாவை மனம் விரும்பி ஒரு முழு இறையாண்மை பெற்ற சமதர்ம மதச்சார்பற்ற மக்களாட்சி குடியரசாக அமைப்பது என்று உறுதி கொண்டு அதன் குடிமக்கள் யாவருக்கும் சமூக பொருளாதார அரசியல் துறைகளில் நீதியையும் எண்ணம், பேச்சு, கருத்து, நம்பிக்கை, வழிபாடு சம்பந்தமான உரிமைகளையும் வாய்ப்புகள், அந்தஸ்து ஆகியவற்றில் சமத்துவத்தையும் நாட்டின் ஒற்றுமைக்கு கேடு விளையாமல் தனிமனித உரிமையை பாதுகாத்து அதனை உறுதிப்படுத்தி சகோதரத்துவத்தை வளர்க்கவும் 1949ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 25ஆம் நாள் அரசியல் சாசனத்தை உருவாக்கி நிறைவேற்றி எங்களுக்கு நாங்களே வழங்கி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு நாங்களே வழங்கி கொண்டிருக்கிறோம். அப்படியானால் இந்திய அரசியல் அமைப்பை சட்டத்தை நாம் உருவாக்கி இருக்கிறோம். யாரோ ஒரு சிலவர்கள் உருவாக்குனது, எல்லோருக்கும் இதில் உரிமை இருக்கிறது என்று. இதுல முக்கியமான மூணு விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்கலாம். இதுல செக்யூலரிசமும் இருக்குது, நேஷனலிசமும் இருக்குது, அதே மாதிரி சாவர்னிட்டி என்று சொல்லக்கூடிய இறையாண்மை அல்லது ஆட்சி அதிகாரம். இந்த மூணு விஷயங்களை நீக்கிட்டு பார்த்தா பெரும்பாலானவை எல்லாம் இஸ்லாமிய விஷயங்கள் தான் என்று நம்மால் தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. அதனால இந்த விஷயங்களை இஸ்லாமிய பார்வையில் நாம் எப்படி அணுக வேண்டும், எவ்வளவு தூரம் நாம் பின்பற்றலாம் என்பதையும் நாம் அனுமானிக்கணும். அதற்காக வேண்டி நேஷனலிசம்னா என்ன, செக்குலரிசம் என்ன, இப்ப செக்குலரிசத்தை பற்றி இந்திய அரசியல் நிலைப்பாடு எப்படி இருக்கிறது, இதையெல்லாம் நாம தெரிந்தாக வேண்டி இருக்கிறது. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய சகோதரர்களே, மதீனா சாசனம் என்று சொல்லக்கூடிய நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு செல்வதற்கு முன்னமேயே மக்கா சாசனம் என்றும் எழுதப்பட்டிருந்தது. அது முஸ்லிம்களால் உருவாக்கப்பட்டிருக்கவில்லை என்பது மட்டும்தான் வித்தியாசம். மக்காவிலும் ஒரு சாசனம் இருந்தது. அந்த சாசனத்தின் அடிப்படையில் பல்வேறு வகையான மக்களோடு சேர்ந்து நபிகளாரும் தோழர்களும் செயல்பட்டதற்கான எத்தனையோ குறிப்புகளையும் நாம் பார்க்கிறோம். நேரம் இல்லாமல் கடக்கிறேன். அதற்கு பிறகு மதீனாவுக்கு சென்ற பிறகும் கூட மீசாக்கே மதீனா என்கிற அந்த ஒப்பந்தம் மிக அற்புதமாக வடிவமைக்கப்பட்டிருந்துச்சு. அதை பார்க்கிற பொழுது மதீனா சாசனத்திற்கும் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கும் ஏகப்பட்ட ஒற்றுமைகள். அதற்கான காரணம் இருக்கிறது. டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தினுடைய சேர்மனாக இருந்து அரசியல் அமைப்பு சட்டத்தை தொகுக்கிற பொழுது உலகத்தினுடைய அத்துணை அரசியல் அமைப்பு சட்டத்தையும் முன்னால் வைத்துக் கொண்டு தொகுத்தார் என்கிற பொழுது அதில் காணப்படுகிற ஒரு குறிப்பு, முதன்மையாக டாக்டர் அம்பேத்கருக்கு முன்னால் மதீனா சாசனம் முன்வைக்கப்பட்டிருந்தது. மதீனா சாசனத்தையும் முன்னால் வைத்துக் கொண்டு ரெஃபர் பண்ணித்தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பது ஒரு முக்கியமான குறிப்பு. அந்த அடிப்படையிலே இன்னைக்கு இந்திய அரசியல் சாசனத்தின் அடிப்படையில் பல்வேறு மதங்களை சார்ந்த பல்வேறு இனங்கள், குழுக்கள், கலாச்சாரங்களுடைய மக்கள் எல்லோரும் சேர்ந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு நாம் வாழ்வதற்கான உரிமைகள் கிடைப்பதைப் போல மதீனா சாசனத்தில் பார்க்க முடியும். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்த பொழுது அங்கேயும் பல்வேறு வகையான இனத்தவர்கள், குலத்தவர்கள் இருந்தார்கள். அன்சாரிகளிலே அவுஸ் ஹஸ்ரஜ், முஹாஜிர்கள், யூதர்கள், கிறித்துவர்கள், சுற்றுவட்டாரங்களிலே வாழ்ந்து வந்திருக்கக்கூடிய முஷ்ரிக்குகள் என்றெல்லாம் இருந்தார்கள். பார்த்தால் multi religious, multi cultures, multi ethics பார்க்க முடியும். டாக்டர் அப்துல்லா மாலிக் தஸ்தூரே மதீனா என்கிற புத்தகத்திலே நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய மதீனா சாசனம்தான் உலகத்தில் தோன்றிய, உலகத்தில் முதலாவதாக எழுதப்பட்ட அரசியல் அமைப்பு சட்டம் என்று சொல்லுவார். அதன் அடிப்படையிலே ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிம் சகோதரருக்கு, இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரர் போன்றவர். இதை விடுத்து அடுத்து பார்த்தால் லக்கும் தீனுக்கும் வலிய தீன், யூதர்கள் மார்க்கம் யூதர்களுக்கு, கிறிஸ்தவர்களின் மார்க்கம் கிறிஸ்தவர்களுக்கு, முஸ்லிம்களின் மார்க்கம் முஸ்லிம்களுக்கு, இறை மார்க்கம் islam யார் மீதும் கட்டாயமாக திணிக்கப்பட மாட்டாது. யூதர்கள் அவர்களுடைய சொந்த சட்ட திட்டங்களை நிறைவேற்றிக் கொள்ளலாம், ஜுடிஷியல் சிஸ்டம் உள்பட. மதீனா சாசனத்திலே 48 ஷரத்துகள், அதுல 23 மட்டும்தான் முஸ்லிம்களுக்குரியது, மற்றவர்கள்லாம் முஸ்லிம் அல்லாத சிறுபான்மையினருக்காக இருந்தது. அதே மாதிரி இங்கே பல்வேறு வகையான பெரும்பான்மை சமுதாயத்திற்கு மத்தியிலே சிறுபான்மையினராக வாழுகிற பொழுது இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் சரத்துகளையும் மதீனா சாசனத்துடைய சரத்துகளையும் ஒப்பீடு செய்து பார்க்கிற பொழுது இங்கே முடிந்த வரைக்கும் நமக்கு உடன்பாடான அத்துணை விஷயங்களிலும் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு நம்முடைய போராட்டங்களை முன்னெடுக்க முடியும். அது ஹாக்கிமியத்திற்கு எதிரானதாக அமையாது என்பதை தெரிவிக்கிறது திருக்குரான் ஷரீஃப்ல 5வது அத்தியாயத்தின் 2வது வசனம். வ தஆவனு அலல் பிர்ரி வ தக்வா வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான். நன்மைக்கும் இரையச்சத்திற்கும் ஒருவருக்கொருவர் பக்கபலமாக உதவியாக இருங்கள், பாவத்திற்கும் பகைமைக்கும் துணை போகாதீர்கள். அன்பானவர்களே, இத்தோடு இந்த ஒற்றுமை குறிப்பை மட்டும் நான் சுருக்கமாக முடித்துக்கொண்டு நிறைவேறுகிறேன். இது மிகப்பெரிய ஆய்வுக்குரிய விஷயம், தொட்டு வைத்திருக்கிறேன், தொடருவோம். இந்திய முஸ்லிம் தமிழக முஸ்லிம் சமுதாயத்திற்கு மார்க்கத்தின் காவலர்களாக இருந்து வழிகாட்டுவோம். அதன் அடிப்படையில் இந்த சமுதாயம் ஆலிம்களின் பின்னணியில் எழுச்சி பெறட்டும், அதற்கான துவக்க புள்ளியாக இந்த மாநாடும் அமையட்டும் என்கிற உளமார்ந்த பிரார்த்தனையோடு என் வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.